ஒரு கான்ட்ராக்டரோ ஒரு இன்ஜினியரோ பில்டிங் பண்ணிக்கிட்டு இருக்க டைம்லையோ இல்லை கம்ப்ளீட் பண்ண டைமுக்குள்ளேயோ கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்துடுது. இதுக்கான காரணம் என்னென்னா, ப்ராப்பர் அக்ரிமெண்ட் இல்லாமல் ஒரு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறது தான். அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது கான்ட்ராக்டர் அண்ட் இன்ஜினியர் இவங்க கிளைண்ட்டு கூட மியூச்சுவலாக நான் இந்த ஒர்க் பண்ணுவேன், இந்த ஒர்க் பண்ண மாட்டேன், எக்ஸ்ட்ரா ஒர்க்னால் இது இது எல்லாம் எக்ஸ்ட்ரா ஒர்க்காக எனக்கு வரும் அப்படிங்கிறத ஏ டு இசட் ப்ராப்பராக ஒரு கிளைண்ட் கிட்டே கொடுத்துடணும். இப்படி கொடுக்காதனாலே என்னவோ நிறையா இடங்களில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும்போதும் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டும் நிறையா ப்ராப்ளம்ஸ் வருது. குறிப்பாக அமௌண்ட் செட்டில்மெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ப்ராப்ளத்தை நிறையா கிளைண்ட் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இனியும் வராமல் இருக்கணும்னா ப்ராப்பர் அக்ரிமெண்ட்டோட பில்டிங் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இன்கேஸ் உங்களுக்கு அக்ரிமெண்ட் ரெடி பண்ண தெரியலை, உங்களுடைய கான்ட்ராக்டருக்கும் தெரியலனா நீங்கள் நிச்சயம் நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் கான்ட்ராக்டர் கூட டிஸ்கஸ் பண்ணி ஒரு பெஸ்ட்டான அக்ரிமெண்ட்டை உங்களுக்கு ரெடி பண்ணி தருவோம். இது மூலிமா உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் ஸ்மூத்தாக கொண்டு போகலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல். குறிப்பாக அக்ரிமெண்ட்டை நம்ம தமிழ் லாங்குவேஜில் எல்லாத்துக்கும் புரியக்கூடிய வகையில் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நியூ அக்ரிமெண்ட் வேணும்னாலும் சரி, இல்லை மாடல் அக்ரிமெண்ட் வேணும்னாலும் சரி, நீங்கள் நிச்சயம் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ மூலிமா ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கும் நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். Thanks for வாட்சிங் this video. Have a great time. Bye bye.